தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக. யோவான் 15ஆம் அதிகாரம் வசனங்கள் 13 மற்றும் 14. ஒருவன் தன் சிநேகிதருக்காகத் தன் ஜீவனைக் கொடுக்கிற அன்பிலும் அதிகமான அன்பு ஒருவரிடத்திலுமில்லை. நான் உங்களுக்குக் கற்பிக்கிற யாவையும் நீங்கள் செய்வீர்களானால், என் சிநேகிதராயிருப்பீர்கள். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்வில் நமக்கு பல சிநேகிதர்கள் உண்டு. நம் வாழ்வில் நம்முடைய கவலைகள், சோர்வுகள், கஷ்டங்கள், பாடுகள், வனாந்தர பாதையின் மத்தியில் நமக்கு உறுதுணையாக இருந்து தேவனுடைய வார்த்தையை நம்மிடத்தில் எடுத்துரைத்து நம்மை விசுவாசத்திலே உறுதி கொள்ளச் செய்கிற சிநேகிதர்கள் உண்டா? உயிர் தருவான் உற்ற தோழன் என்று நாம் சொல்லுகிறோமே, நம்முடைய வாழ்வில் நம்முடைய கஷ்டமான காலங்களில் நமக்கு உறுதுணையாக பலர் இருக்கலாம். நம்முடைய உயிர் நண்பன் நமக்கு உறுதுணையாக இருக்கலாம். ஆனால் யாராலும் நமக்கு ஜீவனை தரும் அன்பின் அளவிற்கு செல்வது கடினமாக இருக்குமே. நம்முடைய பாவங்களுக்காக, மீறுதல்களுக்காக, அக்கிரமங்களுக்காக, துரோகங்களுக்காக, நம் சாபங்களுக்காக நம்முடைய உயிர் சிநேகிதர்கள் தங்களுடைய ஜீவனை கொடுக்க முன்வருவார்களா என்று நாம் யோசித்தோம் என்றால் அது இந்த உலகத்திலே நடக்காத ஒன்று. ஆனால் நம்மை படைத்து நம்மை ஆளுகை செய்கிற நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவானவர் நம்முடைய பாவங்களுக்காக, சாபங்களுக்காக, துரோகங்களுக்காக, மீறுதல்களுக்காக நம்மை தேடி வந்தார். நம்மை அவருடைய சிலுவையின் மரணத்தினாலே தம்முடைய தூய இரத்தத்தினாலே மீட்டார். பரிசுத்தப்படுத்தினார், பரலோக ராஜ்யத்திற்கு தகுதிப்படுத்தினார். அவர் சொல்லுகிறாரே, என்னுடைய வார்த்தைகளை கைக்கொள்கிறவர்கள் எனக்கு சிநேகிதர்களாக இருக்கிறார்கள் என்று. நாம் அவருடைய வார்த்தைக்கு நம்மை முழுமையாக அர்ப்பணிப்போம். அவரிடம் நம்மை முழுமையாக தாழ்த்துவோம். மனத்தாழ்மை உள்ளவர்களையும் சாந்த குணம் உள்ளவர்களையும் தேவன் நேசிக்கிறார். அவர்கள் பாக்கியசாலிகள், பாக்கியவான்கள் என்று வசனம் சொல்லுகிறது. தேவன் தம்முடைய இரத்தத்தினாலே நம்மை மீட்டார், தம்முடைய ஜீவனை தந்தார். அவருடைய அன்பு மகாபெரியது. அவரை பற்றிக் கொள்ளுவோம், அவரிடம் நம்மை தாழ்த்துவோம். அவர் வார்த்தையை முழுமையாக ஏற்று நம்முடைய வாழ்வில் நடப்போம். தேவன் நம்மை திடப்படுத்தி பலப்படுத்தி வழிநடத்துவார். அவர் நமக்கு சிநேகிதராயிருக்கிறாரே, நாம் அவருக்கு சிநேகிதராயிருக்கிறோமா? அவருடைய அன்பை மற்றவர்களுக்கும் எடுத்துச் சொல்லுவோம். அவர்களையும் தேவன் வழியில் நடத்துவோம். அவருடைய சித்தம் செய்வோம். ஆமென்.